Hello all, welcome back to Victory Exams Academy. இந்த வீடியோவில் நம்ம polity யோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக் இந்திய அரசியல் அமைப்பு, அதோட முகவரை என்ன, அரசியலமைப்பின் கூறுகள் என்ன அப்படிங்கிறதா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக். ஸோ நம்மளுக்கு group 4 unit-4ல வந்து கவர் ஆகக்கூடிய polity சிலபஸோட ஃபர்ஸ்ட் கிளாஸோட வேர் டு ஸ்டடி இங்கே கொடுத்துருக்கு. ஸோ இந்த டாப்பிக்கோட வேர் டு ஸ்டடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12th ஒரு லெசன் கவர் ஆகுது, 10th ஒரு லெசன். இந்த 12th வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவிக்ஸில், அதாவது polity யில் ஒரு லெசன் கவர் ஆகுது, 10th அதே போல் சிவிக்ஸில் கவர் ஆகும், 8th உங்களுக்கு தேர்ட் லெசன், 7th second டேர்மில் ஃபர்ஸ்ட் லெசன், 6th வந்து உங்களுக்கு செகண்ட் டேர்ம் அண்ட் ஃபர்ஸ்ட் டேர்மில் first and second lesson. So இது மட்டும்தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். 12th, 10th, 8th, 7th, 6th இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த 12th and 10th தான் வைட் ஏரியா ஆஃப் போர்ஷன்ஸ் வந்து இந்த டாபிக் ரிலேட்டடாக உங்களுக்கு கவர் ஆகுது. ஸோ அதை இப்போ நம்ம டீட்டெயிலாக நம்மளோட கிளாஸஸில் பார்ப்போம். ஸோ நம்மளோட சேனலில் டெஸ்ட் பேட்ச் GSக்கு போயிட்டு இருக்கு. அதே போல் polity க்கு தனியாக டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் Whatsapp நம்பர் இருக்கு. ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த polity யோட ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ hand written notes வந்து நம்மளோட பேட்ச்லேயே நம்ம கொடுத்துருவோம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 யூனிட்ஸ்க்கான கிளாஸஸ், அது போல் அதுக்கான PDFs, அதே போல் அதுக்கான ரிவிஷன் நோட்ஸும் உங்களுக்கு நாங்களே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இது எல்லாமே வித் கிளாஸஸோட உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஸோ இன் அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்குது. இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு 100 டேஸ்க்குள்ள GS 6 யூனிட்டும் நம்ம வந்து கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காம மிஸ் பண்ணாமல் அந்த பேட்சோட அட்மிஷன் என்ன போயிட்டு தான் இருக்குது. மறக்காம நீங்கள் அந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணி உங்களோட GS எந்த அளவுக்கு ப்ராப்பர் போர்ஷனாக முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு யூஸ்ஃபுல் வேஸில் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இன்னைக்கு டேரெக்டாக கிளாஸ்க்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டாபிக் இந்திய அரசியலமைப்பு அதன் முகவுரை. ஸோ ஃபர்ஸ்ட் அரசமைப்பு அப்படின்னா என்ன? இப்போ நம்ம பார்க்கறது வந்து ஃபர்ஸ்ட் 12th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெசன் வந்து பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அரசமைப்பு அப்படின்னா என்னன்னா குடிமக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய அடிப்படை விதிகளை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் நம்ம அரசமைப்பு அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த விதிகள்லாம் யாரு வழங்குறா? நம்மளோட அரசு தான் நம்மளுக்கு வழங்குது. அந்த அந்த விதிகள் வந்து யாருக்காக அப்படின்னு பார்த்தா குடிமக்களுக்காக. ஸோ விதிகளை வழங்கும் ஒரு அரசு, அதை நம்ம அரசமைப்பு அப்படின்னு சொல்றோம். அரசு அமைக்கப்பட்டு அதன் ஆட்சி செய்வதற்கு தேவையான விதிகளை கொண்டதே அரசமைப்பு. இது எல்லாருக்குமே தெரியும். அந்த அரசு தான் வந்து தேவையான விதிகளை வந்து நம்மளுக்கு சொல்ற அந்த விதிகள் வந்து மக்களுக்கு ஏற்ற விதிகளாகவும் இருக்கும். அதே போல ஒரு அரசை வந்து உருவாக்கணும், அந்த அரசு என்ன மாதிரியான வழிகள்ல அந்த அரசு செல்லணும் அப்படிங்கிறதுக்கான ஆட்சி முறைக்கான லாஸையுமே லைட் பண்றது வந்து இந்த அரசமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அரசு அமைக்கப்பட்டு அதன் ஆட்சி செய்வதற்கு தேவையான விதிகளை கொடுப்பதும் இந்த அரசமைப்பு தான் அப்படின்னு சொல்றாங்க. இங்கிலாந்து அரசமைப்பு ஒரே ஆவணமாக, ஒரே ஃபைலா, ஒரே ஆவணம் அப்படின்னா நம்ம கோப்பு ஃபைல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஒரே அரசமைப்பு இருக்கிறதுலே ஒரே ஒரு உலகத்துல எல்லா நாடுகளும் அரசமைப்பு வந்து ஃபாலோ பண்றாங்க. அதுல இங்கிலாந்து நாடு மட்டும்தான் ஒரே ஆவணமா அதோட அரசமைப்பை வந்து மெயின்டைன் பண்றாங்க. ஸோ 2 புக்கோ 3 புக்கோ 2 ஃபைலோ 4 ஃபைலோ அந்த மாதிரி நிறைய இல்லை, ஒரே ஒரு புக்கில் தான் அவங்களோட அந்த அரசமைப்பை அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க இங்கிலாந்து. அடுத்து மத சார்பு அரசு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மதத்தை வந்து பேஸ் பண்ணி அந்த அரசு, அந்த மதத்துக்காகவே அரசு வந்து உருவாயிருக்கும். அப்ப அந்த அரசு போடக்கூடிய எல்லா விதிமுறைகளும் அந்த அரசமைப்பு எல்லாமே அந்த மதத்தை வந்து மெயின்டைன் பண்ற மாதிரியோ, மதத்தை டெவலப் பண்ற மாதிரியோ, மதத்தை ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். மதத்துக்கேற்ற அரசு அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம பாகிஸ்தான் இல்ல வந்து வாட்டிகன் சிட்டி இதெல்லாம் வந்து சொல்லலாம். பாகிஸ்தான்னா அந்த பாகிஸ்தான் மக்களுக்கு ஏற்ற மாதிரியான முஸ்லிம்களுக்கு மட்டுமான அந்த நெறிமுறைகள், அதே போல அந்த ஒரு ஒரு அரசு நடவடிக்கைகள், ஒரு விதிகள் எல்லாத்தையுமே வந்து சொல்லுவாங்க. அடுத்து அமெரிக்க அரசமைப்பு அங்கு தேசிய இயக்கம் வெற்றி பெறுவதை தொடர்ந்து உருவாக்கப்பட்டது. அமெரிக்க அரசமைப்பு வந்து உருவாக்கப்பட்டது வந்து எதன் அடுத்து அப்படின்னு பார்த்தோம்னா, தேசிய இயக்கம் வெற்றி பெறுவதை தொடர்ந்து உருவாக்கப்பட்ட அமைப்பு அமெரிக்க அரசமைப்பு. அடுத்து இந்தியாவில் மத சார்பின்மை. ஸோ 42வது சீர்திருத்த சட்டம் முக்கியமா நிறைய சேஞ்சஸ் வந்து முதல்ல முதல்ல எழுதின அந்த சட்டங்கள்ல இருந்து நிறைய சீர்திருத்தங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அதுல நம்ம பெரிதும் பேசக்கூடக்கூடிய ஒரு சீர்திருத்தம் அப்படின்னா 42வது சீர்திருத்தம். நீங்க புக்கை பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயுமே அந்த 42வது சீர்திருத்தத்தின் படி அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு 42வது சீர்திருத்தம் ஒரு முக்கியமான இடத்தை பெற்றிருக்கு. ஸோ இந்த 42வது சீர்திருத்த சட்டத்தின்படி நம்மளுடைய அரசமைப்பின் முகப்புரையில வந்து என்ன வாசகங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இறையாண்மை கொண்ட குடியரசு அப்படின்ட்டு இருந்திருக்கும். ஆரம்ப காலகட்டத்துல இறையாண்மை கொண்ட குடியரசு அப்படின்னு இருந்ததை 42வது சீர்திருத்தத்துக்கு அப்புறம் என்னவா மாற்றியிருக்காங்க அப்படின்னா, இறையாண்மை, சமதர்ம, மதசார்பற்ற குடியரசு, மக்களாட்சி குடியரசு அப்படின்னு அதை வந்து மாத்திருக்காங்க. அதே போல நாட்டின் ஒற்றுமை அப்படின்ட்டு இருந்த அந்த வாக்கியத்தை நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு அப்படின்னு சொல்லி 42வது சீர்திருத்தத்துக்கு அப்புறம் இந்த வார்த்தைகள் எல்லாம் இணைக்கப்பட்டு மாற்றப்பட்டிருக்கு. சீர்திருத்தத்தை அவசர நில காலத்துல வந்து இந்திரா காந்தி 1976 வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த சீர்திருத்தம், இந்த மாற்றப்பட்ட இந்த ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு அப்படிங்கிறத எப்போ கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தா 1976 கொண்டு வந்தவர் வந்து இந்திரா காந்தி. அவசர கால நிலை சீர்திருத்தத்துல இந்த இதை வந்து அவங்க ஆட் பண்ணியிருந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் 9 டிசம்பர் 1946 வந்து கூட்டப்பட்டிருக்கும். இந்தியாவுக்கான அரசமைப்பு நிர்ணய சபை, ஸோ இந்தியாவுக்கான அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் 9 டிசம்பர் 1946 வந்து அந்த சபை கூட்டி, ஸோ அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் எல்லாமே எப்போ மறுபடியும் அதாவது இரண்டாவது முறையாக அந்த சபை கூட்டப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தா 14 ஆகஸ்ட் 1947 மீண்டும் அந்த அரசமைப்பு நிர்ணய சபை வந்து கூடியிருக்காங்க. ஸோ அந்த சபையில வந்து இருந்த மெம்பர்ஸ் வந்து எங்கெங்க எதுல இருந்தெல்லாம் அந்த மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா மாகாணங்கள்ல இருந்து 292 பேரும், அதே போல சுதேச அரசுல இருந்து 93 பேரும் உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டன. எது யாருக்காக? இந்த மாகாணங்கள் அவைக்கு முதல் கூட்டம் அரசமைப்பு நிர்ணய சபைன்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அந்த அரசமைப்பு நிர்ணய சபைக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய மெம்பர்ஸ்ன்னு பார்த்தா அதெல்லாம் இவங்க தான். ஸோ இங்கிருந்து தான் இத்தனை பேர் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. மொத்தம் 284 உறுப்பினர்கள்.
26/11/1949 அன்று கையொப்பமிட்டு அரசமைப்பை வந்து நிறைவேற்றினர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மொத்தம் எத்தனை பேர் இப்போ இத்தனை பேர் வந்ததுல கிட்டத்தட்ட 284 பேர் ஓகேன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணி இதை வந்து இது பண்றாங்க. அப்போ அரசமைப்பு நிர்ணய சபை அப்படிங்கிற அப்போ இந்த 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 சட்டங்கள்லாம் இயற்றுறதுக்கு யார் மூலக்கூறா இருந்தாங்க, யார் இப்போ அதை எழுதுனது, இத்தனை சட்டத்தெல்லாம் இத்தனை அடிப்படை உரிமைங்கிறாங்க, அடிப்படை கடமைங்கிறாங்க, எல்லாத்துக்குமே ஒரு ரைட்ஸ் இருக்கு. ஸோ அந்த சட்ட புத்தகத்தை எழுற்றினவங்க யாரு அப்படின்னு நம்ம பார்த்தா பொதுவாக நம்ம சொல்லக்கூடியது BR Ambedkar அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவருக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. அரசமைப்பு நிர்ணய சபை அப்படின்னு ஒரு குழுவை அமைச்சிருக்காங்க. அந்த குழு தான் இந்த ஆண்டுல அமைக்கப்பட்டது. ஸோ இந்த ஆண்டுல இருந்து திருப்பி மீண்டும் 1947 அந்த மெம்பர்ஸை மறுபடியும் சீர்திருத்தி கொஞ்சம் பேரை எக்ஸ்க்ளூட் பண்ணி நிறைய பேரை இன்க்ளூட் பண்ணி இந்த ஆண்டு வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே முக்காவாசி சட்டங்களை வந்து இயற்றியிருக்காங்க, லாஸ் எல்லாமே வந்து எழுதிட்டாங்க. ஸோ அதுக்கு தேர்ந்தெடுத்த மெம்பர்ஸ் தான் இவங்கெல்லாம். ஸோ இந்த ஆண்டு அவங்க எழுதி முடிச்ச அந்த அந்த ரைட்ஸ் எல்லாமே வந்து இத்தனை பேர் ஓகே நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட கையொப்பமிட்டு அந்த அரசமைப்பு நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் டிசம்பர் 9 நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 1946 அன்று 11 மணிக்கு புதுடெல்லியில வந்து கூடியது அப்படின்னு சொல்றாங்க. கூட்டத்தின் முதல் கூட்டு பொருள் என்ன, கூட்டப்பொருள் அப்படின்னு என்னன்னா தற்காலிக தலைவரை தேர்ந்தெடுப்பது. அதுதான் அந்த கூட்டத்திற்கான மெயின் பொருள். அப்போ உங்களுக்கு ஒரு லீடர் வேணும் இல்லையா? ஸோ அதில் ஃபர்ஸ்டே யாரை சூஸ் பண்றாங்க அப்படின்னா சச்சிதானந்த சின்ஹாவை வந்து முதல் முதல்ல தற்காலிக தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்தது 24/1/1950 வந்து அரசமைப்புக்கு ஒப்புதல் தருவதற்காக ராஜேந்திர பிரசாத் தலைமையேற்றார். அப்ப சச்சிதானந்த சின்ஹாக்கு அப்புறம் தலைமையேற்கிறவர் வந்து ராஜேந்திர பிரசாத் வந்து இந்த குழுவுக்கு ஒரு தலைமையேற்கிறாரு. அடுத்தது ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா இவங்க 46 வந்து இந்த குழு உருவாக்கியிருக்காங்க. அப்போல இருந்து 24 ஜனவரி 1950 வரைக்கும் இந்த நிர்ணய சபை விவாத தொகுப்பு 12 தொகுதிகளை கொண்டதாக இந்த இது வந்து வெளியிட்டிருக்கு. மொத்தம் இவங்க எத்தனை இதை ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா 12 தொகுதிகள். ஸோ அந்த இது மொத்தமாகவே இவங்க வந்து 12 தொகுதிகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்திய அரசாங்க சட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1935. அப்போ இந்திய அரசாங்க சட்டம் எந்த ஆண்டுனா 1935 தான். இந்த சட்டத்தின்படி திருத்தப்பட்ட வரைவு 1950 ஜனவரி 26 நடைமுறைக்கு வந்தது. இப்போ ஏற்கனவே இவங்கெல்லாம் எழுதி நிறைய இது பண்ணிட்டாங்க. அதில் எல்லாத்தையுமே திருத்தி கடைசியாக ஃபைனலைஸ் பண்ணி வந்த அந்த சட்டம் அப்படிங்கிறதா 1950 ஜனவரி 26 வந்திருக்கு. ஸோ இப்போ நம்மளோட சட்டமானது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு நாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட சட்டம். இது எல்லாமே வந்து நம்மளுது அப்படியே ஓனாக உட்காந்து கிரியேட் பண்ணதெல்லாம் கிடையாது. ஸோ ஒவ்வொரு நாட்டிலையும் எந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க, நிதித்துறைக்கு எந்த மாதிரி சட்டம் இருக்குது, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த மாதிரி சட்டம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே ஒவ்வொரு நாட்டில இருந்து எடுக்கப்பட்ட சட்டங்கள். ஸோ அப்படி பார்த்தோம்னா நம்ம வந்து பிரிட்டன்ல இருந்து நாடாளுமன்ற அரசு ஃபாலோ பண்ண வேண்டிய பிரின்சிபல்ஸையும் செயல்முறைகள், ஒற்றை குடியுரிமை, அதே போல் சட்டத்தின் ஆட்சி, இதுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா உரிமைகளையுமே, உரிமைகள் கடமைகள் எல்லாமே அந்த ரைட்ஸ் எல்லாமே நம்ம பிரிட்டன் அரசுல இருந்து எடுத்திருக்கோம். அதே போல அமெரிக்கால இருந்து அடிப்படை உரிமைகள், உச்ச மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள், குடியரசு மற்றும் குடியரசு துணைத் தலைவர் வந்து பதவி நீக்கம் செய்யறது, இதுக்கான இதெல்லாம் அமெரிக்காவில இருந்து எடுத்திருக்கோம். அதே போல அயர்லாந்து அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள், அதே போல கனடாவிலிருந்து எடுக்கப்பட்ட சட்டங்கள் அப்படின்னு பார்த்தா மத்திய அரசுடன் கூட்டாட்சி, பொதுப்பட்டியல், மத்திய அரசால் மாநில ஆளுநர் நியமனம். ஸோ இது எல்லாமே. அடுத்து ஆஸ்திரேலியால வணிகம், அதே போல வர்த்தக சந்தை, வர்த்தக சுதந்திரம், நாடாளுமன்றத்தின் ஈரவை கூடு கூட்டம், இது எல்லாமே வந்து ஆஸ்திரேலியா சட்ட புத்தகத்துல இருந்து எடுக்கப்பட்டது. அடுத்து ஜெர்மனிய வெயர்மன் அரசமைப்பு. ஸோ இது நெருக்கடி நிலை காலத்துல அடிப்படை உரிமைகள் பற்றி பறிப்பு. ஸோ அதை வந்து எப்படி நம்ம எடுத்துக்கணும் அந்த அடிப்படை உரிமைகளை, அப்போ அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் எந்த மாதிரியான ரூல்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது. சோவியத் யூனியன் அடிப்படை கடமைகள், முகப்புரை, அதே போல நீதியின் மாண்புகள், அடிப்படை கடமைகள், இதெல்லாமே எடுக்கப்பட்டது சோவியத் யூனியன். இதெல்லாம் நம்ம பார்க்கணுமா அப்படின்னா கண்டிப்பா பார்க்கணும். அப்போ நம்மளுக்கு கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, நான் இந்தியாவில் அரசியல் சாசனத்தின் இடம்பெற்றுள்ள அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து எந்த நாட்டின் முகவுரையிலிருந்தோ இல்லை எந்த நாட்டின் சட்ட புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து சோவியத் யூனியன் சொல்லணும். அப்போ அடிப்படை கடமைகள் சோவியத் யூனியன்ல இருந்து எடுத்திருக்கோம். அதே போல நெருக்கடி தாக்குதல் அடிப்படை வந்து நெருக்கடி காலத்துல வந்து உரிமைகள் எல்லாம் ரத்து செய்யறது அப்படின்னா அது ஜெர்மானியா அரசவையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த டேபிள் ரொம்ப முக்கியம். ஸோ எந்த ரூல்ஸ் வந்து எந்த ஒரு ரைட்ஸ் வந்து எங்கிருந்து பெறப்பட்டுச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கணும். அதே போல் பிரான்ஸ் குடியரசு முகப்புரிமை சுதந்திரம், தென்னாப்பிரிக்கா வந்து அரசமைப்பு திருத்த முறை, மாநிலங்களுடைய உறுப்பினர்கள் தேர்வு. ஸோ இதுதான் வந்து திருத்தப்பட்ட வரைவு 1950 ஜனவரி 24 நடைமுறைக்கு வந்த சட்டங்கள் எங்கிருந்து பெறப்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு டேபிளேஷன் கொடுத்தாச்சு. அடுத்து இந்திய அரசமைப்பின் சிறப்பியல்புகள் என்னென்ன? உலகிலேயே நீளமாக எழுதப்பட்ட அரசமைப்பு சட்டம் கொண்டது இந்தியா. இது எல்லாருக்குமே முக்கியமாக தெரிஞ்ச விஷயம். நீளமா ரொம்ப லென்த்தாக எழுதப்பட்ட ஒரு அரசமைப்பு. ஏன்னா இத்தனை நாட்டுல இருந்து இத்தனை இதை எழுதும்போது எல்லாமே நம்ம சின்னதாக எழுத முடியாது இல்லையா? ஸோ அப்போ வந்து ஃபுல்லாகவே நிறைய தான் வர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ நீளமான எழுதப்பட்ட அரசமைப்பு. அடுத்து இறுக்கம், நெகிழ்வுத்தன்மை, இது இரண்டுமே கொண்டது இந்திய அரசமைப்பு. வேற மற்ற நாடுகளுக்கு இல்லாதது ஒன்று இது. ஸோ அப்போ இவங்க ஏன் வந்து ஒரு நாட்டில் இருக்கிறதே ஃபாலோ பண்ணி எழுதாம எதுக்கு இப்படி விட்டு விட்டா ஒவ்வொரு நாட்டில இருந்தே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஒரு நாட்டுக்கு வந்து இந்த இப்போ சொன்னோம் இல்லையா, இந்த இறுக்கம் அப்படிங்கிறது இருக்காது, நெகிழ்வுத்தன்மை அப்படிங்கிறது இருக்காது. அப்போ இவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இந்த குழு நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஸோ நிர்ணய சபைக்கு வந்து எது வந்து சாட்டிஸ்ஃபைடாக தோணும், இதை வந்து நம்ம நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணா நம்ம மக்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு அவங்களுக்கு எது சாட்டிஸ்ஃபைடாக தோணுச்சோ அதுக்கு வந்து இதை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சமதர்மம் அப்படிங்கிற சொல் வந்து 42வது சீர்திருத்த சட்டத்தில் வந்து இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொருளாதாரம் அப்படிங்கிறது இரண்டு பிரிவாக பார்க்குறாங்க. ஒன்று சமதர்மம் மற்றும் முதலாளித்துவம்.
ஸோ இது ரெண்டுமே கலப்பு பொருளாதார முறையில் நம்மளோட அரசமைப்பில் வந்து அதை வந்து உள்ள இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ பொருளாதாரம் அப்படின்னா சமதர்மம் மற்றும் முதலாளித்துவம், இது ரெண்டுமே கலப்பு பொருளாதார முறையா நம்மளோட அரசமைப்பில் இடம்பெற்றிருக்கு. இந்திய அரசமைப்பு ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. 2015 பிப்ரவரி 27 அன்று குடியுரிமை சீர்திருத்த சட்டம் 1995 திருத்தங்கள் கொண்டு வந்துள்ளது. ஸோ அப்போ எந்த ஆண்டு கொண்டு வந்துள்ளது திருத்தங்கள் அப்படின்னு பார்த்தா 1995 கூட சட்டத்துக்கு வந்து சீர்திருத்தம் வந்து அந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்து இந்திய குடியுரிமைக்கான தகுதி என்னென்னு பார்த்தா இந்தியாவில் குடியிருந்தாலோ, அதாவது இப்போ நான் வந்து ஒரு குடிமகனாக இருக்கணும் இந்தியாவில் அப்படின்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் இந்தியாவில் வந்து குடியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அரசு பணிகளை வந்து தொடர்ந்து ஒரு 12 மாதம் வந்து பார்த்துட்டு வந்தால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்திய குடிமகனாக ஆயிடலாம். ஸோ ஒரு நபர் ஒரு வாக்குரிமையை 18 கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் அவங்களோட ஓட்டிங் ரைட்ஸ். ஸோ இதுவுமே வந்து ஒரு இதுதான். ஸோ ஒரு நபர் அவங்களோட வாக்குரிமை அப்படிங்கிறது அவங்களோட ஏஜ் வந்து 18 கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஓட்டிங் ரைட்ஸ் வந்து வந்துடும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அடுத்து நிதி அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் துணை நீதிமன்றம் கீழ் இயங்குகின்றன. அப்போ இந்த நிதி அமைப்பு அப்படிங்கிறது இது வந்து தனிப்பிரிவாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதுவும் இந்த அரசு இயங்கும் முறைக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தனி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த நிதி அமைப்புக்கு அப்போ யார் இது பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ அது வந்து உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றம் மற்றும் துணை நீதிமன்றத்துக்கு கீழே இந்த நிதி அமைப்பு வந்து இயங்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு பகுதி 3ல வந்து அடிப்படை உரிமைகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதை வந்து 6 தலைப்புல வரிசைப்படுத்துறாங்க. அப்ப அடிப்படை உரிமைகள் வந்து குறிப்பிட்டப்பட்ட பகுதி அப்படின்னு பார்த்தா பகுதி 3ல குறிப்பிட்டிருக்காங்க. அதுல எத்தனை தலைப்புகள்ல அடிப்படை உரிமைகளை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா மொத்தம் 6 தலைப்புகள். ஃபர்ஸ்ட் பார்த்தா சமத்துவத்துக்கான உரிமை, சுதந்திரத்துக்கான உரிமை, அடுத்து சுரண்டப்படுவதற்கு எதிரான உரிமை, மனித வழிபாட்டுக்கான உரிமை, அதே போல கல்வி மற்றும் பண்பாட்டு உரிமை, அரசமைப்புப்படி நிவாரண கோரும் உரிமை. ஸோ இந்த மொத்தம் 6 தலைப்புகள்ல நம்மளோட அடிப்படை உரிமைகளை வகுத்திருக்காங்க. அடுத்து சொத்துரிமை பார்த்தீங்கன்னா இது அடிப்படை உரிமையா இருந்துச்சு. ஸோ நம்மளோட சீர்திருத்தம் எத்தனாவது சீர்திருத்தம், 44வது சீர்திருத்தத்தின்படி இந்த அடிப்படை உரிமையில இருந்த சொத்துரிமையை தூக்கி 31A அப்படின்ட்டு அடிப்படை உரிமையா இருந்த இந்த சீர்திருத்தத்தை 300 ஆக்கா மாற்றிட்டாங்க 42வது சீர்திருத்தத்துல. ஸோ இந்த ஒரு சேஞ்ச் வந்து நடந்திருக்கு. அடுத்து ஸோ டைரக்டா இந்த உரிமைகள்ல ஏதாவது ஒரு மால் ப்ராக்டிஸ் நடந்துச்சு அப்படின்னா, ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு, ஏதோ ஒரு ஏமாற்றம் நடந்திருக்கு, ஏதோ ஒரு தப்பு அந்த இடத்துல பண்றாங்க, அந்த அந்த உரிமையை வச்சு அவங்க ஏதோ ஒரு ஃப்ராட் வேலை பண்றாங்க அப்படின்னா அவங்கள டைரக்டாவே உச்சநீதிமன்றத்துல நம்ம வந்து மனு கொடுக்கலாம். ஸோ அதுக்கான பிரிவு பார்த்தீங்கன்னா உறுப்பு 32ல அதுக்கான நம்மளுக்கு உரிமை இருக்கு. அடுத்து கல்வி உரிமை. ஸோ இந்த கல்வி உரிமை வந்து அடிப்படை உரிமைகள்ல இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ சொத்துரிமை அடிப்படை உரிமையில தூக்கிட்டு அதுக்கு பதிலாக கல்வி உரிமையை வந்து அடிப்படை உரிமையில ஆட் பண்ணியிருக்காங்க. 86வது திருத்தம் சட்ட திருத்தத்தின்படி 2002ல இதை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க.
ஸோ அதில் என்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 6 to 14 வரைக்கும் இருக்கக்கூடிய அதாவது கல்வி வயது வரம்பு வந்து 6லேருந்து 14. ஸோ அவங்களுக்கு வந்து கட்டாய கல்வி வந்து கொடுத்தாகணும். 14 வயசு வரைக்கும் ஒரு குழந்தைக்கு குழந்தை தொழிலாளி ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த 14 வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு ஒரு கட்டாய கல்வி வந்து கொடுத்தாகணும் அப்படிங்கிறது தான் வந்து அந்த கல்வி உரிமை. ஸோ அதை வந்து இவங்க அடிப்படை உரிமைகள்ல சேர்த்திருக்காங்க. எந்த சீர்திருத்தத்தில்? 86வது சீர்திருத்தத்தில் இது வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சிறார் இலவச கட்டாய கல்வி சட்டம் 2009 உறுப்பு 21 வந்து அதை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அரசின் அதாவது அரசாட்சி தொடர்பான கடைபிடிக்க வேண்டிய நெறிகள் வந்து இந்திய அரசமைப்பு 4வது பகுதியில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாகம் 4ல இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா முதுமை, வேலையின்மை, நோய்வாய்ப்படுதல், வாழ்வாதாரத்துக்கு தேவையான திட்டம், பொருளாதார பிற்படுத்தப்பட்ட பகுதி, இது எல்லாமே பாகம் 4ல வந்து சொல்லப்படுது. அடுத்து 42வது சீர்திருத்தத்தின்படி அடிப்படை கடமைகள் அப்படின்னு சொல்லி மொத்தம் 11 சொல்றாங்க. அந்த 11 நம்ம இப்போ பார்த்துருவோம். ஸோ புக்கில் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து ஹின்ஸா வந்து எழுதியிருக்கேன் என்னென்ன. ஸோ ஃபர்ஸ்ட் கடமை வந்து தேசிய கொடி மற்றும் தேசிய கீதத்துக்கு வந்து மரியாதை செலுத்த வேண்டும். ஸோ அது வந்து உங்களோட அடிப்படையான ஒரு கடமை, நம்ம நாட்டுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை. அதே போல விடுதலை போராட்டத்தின் போது பின்பற்றின அந்த நெறிகளா இருக்கட்டும், வழிமுறைகளா இருக்கட்டும், பாடல்களா இருக்கட்டும், எதையுமே வந்து உதாசீனப்படுத்தி பேசக்கூடாது. அதன் மாண்புகள் வந்து குறையாமல் நம்ம வந்து பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது இரண்டாவது. மூன்றாவது கடமை இறையாண்மை மற்றும் ஒற்றுமை பிளஸ் ஒருமைப்பாடு, இது எல்லாத்தையுமே நம்ம பாதுகாக்கணும். நாலாவது அழைப்பு. ஸோ நாடு எப்பயாவது ஒரு டேஞ்சர் கண்டிஷன்ல இருக்கும்போது குடிமக்களை வந்து அழைக்கும் போது குடிமக்கள் வந்து நாட்டின் பாதுகாப்பு சேவைக்காக வர வேண்டும். எந்த ஒரு அழைப்புக்கு குரல் கொடுத்தாலும் அந்த நாட்டின் குடிமக்கள் வந்து வர வேண்டும் அப்படிங்கிறது வந்து நாலாவது. அடுத்து அஞ்சாவது மக்களிடையே ஒருமைப்பாடு மற்றும் சகோதரத்துவம் வந்து உருவாக வேண்டும். ஆறாவது பண்பாட்டை மரபை பாதுகாக்க வேண்டும். ஆறாவது முடிஞ்சிச்சு. அடுத்து ஏழாவது ஏரி, வனம், ஆறு, அதே போல வன விலங்கு இதெல்லாம் பாதுகாத்து ஸோ அதுக்கு வந்து பராமரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அறிவியல் ஆர்வம், மனிதநேயம் இதெல்லாம் உருவாக்கப்பட வேண்டும். பொது சொத்து பாதுகாக்கணும். தனிநபர் மற்றும் கூட்டு செயல்பாடுகளின் சிறப்பு திறனை பெற்று முன்னேற வேண்டும். அதே போல 6ல இருந்து 14 வயது வரை கட்டாய கல்வி வந்து விதிக்க வேண்டும் அப்படிங்கிற இந்த 11ஐயும் நம்ம வந்து அடிப்படை கடமைகள்ல 42வது சீர்திருத்தப்படி சேர்த்திருக்காங்க. ஸோ நிதி அமைப்பு மற்றும் நாடாளுமன்றம் இது இரண்டுக்குமே ஈக்குவலான பவர்ஸ் இருக்கு. ஸோ இந்த நிதி அமைப்பு எந்த நேரத்தில் வேணாலும் ஒரு ரைட்டையோ இல்லை வந்து அவங்க கொடுத்த ஒரு மனுவையோ லாவையோ வந்து கேன்சல் பண்றதுக்கான உரிமை இருக்கு. ஸோ அதே போலதான் நாடாளுமன்றத்துக்கும். ஸோ நிதி அமைப்பு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு கடமைகளா இருக்கட்டும், இல்லை புதுசாக ஆட் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு சட்டத்தை வந்து இயற்றாங்க அப்படின்னா அதை விசாரிச்சு அதை வந்து இது தவறு அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணக்கூடிய உரிமை வந்து நாடாளுமன்றத்துக்கு இருக்கு. ஸோ இரண்டுக்குமே ஒரே பவர் அப்படின்னு சொல்றாங்க. குடியுரிமை சட்டம் 1955, உலக மனித உரிமை பிரகடனம் அப்படிங்கிறது 1948. அப்போ குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1955, உலக மனித உரிமை பிரகடனம் அது வந்து 1948 நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் அரசு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அரசு இதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்கா, ஐக்கிய மாநிலங்கள், ஐக்கிய நாடுகள் இதெல்லாம் வந்து குடியரசுத் தலைவர் அரசு அப்படின்னு சொல்லலாம். அதே போல நாடாளுமன்ற அரசு எது எதுக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா அதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம வந்து இந்தியாவை சொல்லலாம். அப்ப நாடாளுமன்றம் அப்படிங்கிறத நம்ம பிரிக்கிறோம், 3 பிரிவா பிரிக்கிறோம். மற்றும் ஒன்று குடியரசுத் தலைவர், மாநிலங்களவை, மக்களவை அப்படின்னு பிரிக்கிறோம். இந்த குடியரசுத் தலைவர் அப்படிதான் இந்த குடியரசுத் தலைவர் வந்து ஈரவைக்கும் சேர்ந்தவராக இருப்பார். அதாவது ஈரவைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இந்த குடியரசுத் தலைவர் பார்ப்பாரு. மற்றும் மாநிலங்கள் அல்லது ஒன்றிய சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களிப்பால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஸோ அப்போ குடியரசுத் தலைவரை நம்ம எந்த முறையில வந்து அவரை செலக்ட் பண்றோம், எலெக்ஷன் ப்ராசஸ் என்ன, குடியரசுத் தலைவரை யார் ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஈரவை, அதாவது மாநிலங்களவை, மக்களவை, இந்த ரெண்டு அவையில இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களும் அதே போல வந்து ஈரவை மற்றும் மாநில ஒன்றிய சட்டமன்ற உறுப்பினர்களும் தேர்ந்தெடுப்பாங்க இந்த குடியரசுத் தலைவரை. அதே போல மாநிலங்கள்ல பார்த்தோம்னா மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னா 238 பேர் வந்து மாநில மற்றும் ஒன்றிய சட்டமன்றத்துல இருந்து எலெக்ட் பண்றாங்க. 12 பேர் வந்து குடியரசுத் தலைவராக டைரக்டாவே வந்து பணியமர்த்தப்படுறாங்க. மக்களவையில பொறுத்த வரைக்கும் 545 பேர். ஸோ அதுல பாத்தீங்கன்னா 543 பேர் வந்து மக்களவையில மெம்பர்ஸா இருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய 2 பேர் மட்டும் ஆங்கிலோ இந்தியர்களா இருப்பாங்க. அது குடியரசுத் தலைவரோட டைரக்ட் அப்பாயின்மெண்ட்ல அவங்க வந்து அந்த இடத்த பிடிக்கிறாங்க. அடுத்து இவங்களோட பீரியட் அப்படின்னு பார்த்தா 5 வருஷம் இவங்களோட பீரியட். மாநிலங்களுக்கு மட்டும் 6 வருஷம் இவங்களோட ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லலாம். மக்களவை கலைக்கும் அதிகாரம், மக்களவையை கலைக்கும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு உண்டு. ஸோ எல்லா அவைகளையும் எஸ்பெஷலி மக்களவையை கலைக்கும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு உண்டு. தமிழ்நாட்டின் நீதிமன்ற மொழியாக தமிழை பயன்படுத்த எந்த ஆண்டு ஆணை பிறப்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் 1, 2014 தான் வந்து தமிழ்நாட்டு வந்து நீதிமன்ற மொழியா வந்து வர்றதுக்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. முதல் சட்டமன்றம் 1952 இருந்து 57 வரைக்கும் மதராஸ்ல அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்த ராஜாஜி அரசும் கல்வி திட்டம், ராஜாஜி அரசின் கல்வி திட்டம் வந்து பெரிதும் விமர்சிக்கப்பட்டது. ஸோ என்ன விமர்சனம் பண்ணா இந்தி, இது நம்ம ஏற்கனவே INMல பார்த்திருப்போம். ஸோ இந்தியை வந்து கட்டாய கல்வியாக கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ராஜாஜி அரசின் கீழே இந்த ஒரு திட்டம் வந்து வந்திருக்கும். ஸோ இதனால பெரும் பெரியார்ல இருந்து BR அம்பேத்கர்ல இருந்து எல்லாருமே இந்த திட்டத்துக்கு எதிர்த்து போராடி இருப்பாங்க. ஸோ அதனால ராஜாஜி தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்யற அளவுக்கு ஒரு பெரும் பிரச்சனை வந்து உண்டாயிருந்திருக்கும். ஸோ இது பாத்தீங்கன்னா 1954. ஸோ இந்த காலகட்டத்துல தான் காமராஜர் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு. அதே போல சி சுப்பிரமணியம் வந்து அமைச்சரா வந்து இது பண்றாங்க. ஸோ வந்ததுக்கு அப்புறம் இந்த திட்டத்தை வந்து ரத்து செய்யறாங்க. இந்திய கட்டாய கல்வி அப்படிங்கிற அந்த திட்டம் வந்து ரத்து செய்யப்படுது. முக்கியமா யாரால? காமராஜர் மற்றும் சி சுப்பிரமணியமால. அடுத்து இரண்டாவது பார்த்தா சென்னை மாகாண தலைவரா வந்து சி ராஜாஜி ஃபர்ஸ்ட் நிதி நிலை அமைச்சரா வந்து பொறுப்பேற்கிறாரு. ஸோ சென்னை மாகாண தலைவர் மற்றும் அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் நிதி நிலையின் தலைவராக வந்து பொறுப்பேற்கிறார். அறிக்கை வந்து 1937 மதராஸ் சட்டமன்றம் செனட் அவையில வந்து, அதாவது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அந்த சோப்பாக் வளாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து இந்த அறிக்கை வந்து தாக்கல் செய்யப்படுது. ஸோ 1937 இந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 1967 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. ஸோ அதோட முதல்வர் யாருன்னு பார்த்தோம்னா CN Annadurai தான் வந்து அதோட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக முதல்வராக வந்து பொறுப்பேற்கிறார். அடுத்து 1977ல இருந்து 1987 வரைக்கும் ஸோ அந்த காலகட்டங்களில் எம்ஜிஆர் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் வந்து அவரோட ஆட்சி காலமாக வந்து இருக்கு. ஸோ கிராம நிர்வாக அலுவலர் அப்படிங்கிற அந்த கர்ணம் அப்படிங்கிற அந்த போஸ்ட்டை வந்து அவர் வந்து தூக்கியிருப்பார். அந்த பதவியே நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த கர்ணம் அப்படிங்கிற பதவியை நீக்கிய தலைவர் அப்படின்னு பார்த்தா எம்ஜிஆர். ஸோ அவர் அந்த கர்ணம் அப்படிங்கிற பதவி நீக்கப்பட்ட காலம் ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா 77ல இருந்து 87 வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த 10 வருஷம் எம்ஜிஆரோட ரூலிங் பீரியட்ல அது வந்து எடுக்கப்பட்டுச்சு. அடுத்து மதிய உணவு திட்டம் வந்து சத்துணவு உணவு திட்டமாக எம்ஜிஆரின் காலகட்டத்தில் மாற்றப்பட்டது. 1992 நவம்பர் உச்சநீதிமன்ற மண்டல ஆணையம் வழக்கு தீர்ப்பு வந்து 50% இன்க்ரீஸ் பண்ணிருந்துச்சு. 50% இருந்து 69% அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்காக? பேக்வேர்ட் மற்றும் ட்ரைபல் மோஸ்ட் பேக்வேர்ட் கேட்டகரிஸ்க்கு வந்து 50% இடஒதுக்கீடுல இருந்து 69% ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து 1992 நவம்பர்ல வழங்கியிருக்கு. தமிழ்நாடு மாநில சட்டமன்றம் 234 உறுப்பினர்களை கொண்டது. அதுல ஒருத்தர் அதில் வந்து நம்ம என்ன படிக்கிறோம், 189 பொது தொகுதியும் அதே போல் 45 தனி தொகுதியும் 1 வந்து ஆங்கிலோ இந்தியனும். இந்த ஆங்கிலோ இந்தியனா இருக்கவங்களை வந்து ஆளுநர் வந்து டைரக்டா அப்பாயிண்ட் பண்றாங்க. முதல் கூட்டுத்தொடர் மற்றும் சட்டமன்ற முதல் பொது தேர்தல் வந்து நடந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா 3/5/1952 தான் சட்டமன்ற முதல் பொது தேர்தல் அப்படிங்கிறது நடக்கப்பட்டுச்சு. 16வது தமிழ் சட்டமன்றம் என்னைக்கு கூட்டப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா 7/5/2021 2021 அதுலதான் வந்து ஸோ முதல் 16வது தமிழ் சட்டமன்றம் கூட்டப்பட்டுச்சு. அடுத்து பொது கணக்கு குழு அப்படிங்கிறது யார் அப்படின்னா மக்களவை உறுப்பினர்களிலிருந்து பொது கணக்கு தலைவராக மக்களவை தலைவர் தேர்ந்தெடுப்பார். ஸோ இப்போ மக்களவை நம்ம அங்கே ஏற்கனவே பார்த்தோம். அந்த மக்களவை தலைவர் தான் இந்த பொது கணக்கு குழுவோட தலைவரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அந்த தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நபர் வந்து மக்களவை உறுப்பினராக வந்து இருப்பாரு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா 1967லேருந்து 68 வரைக்கும் முதல் முறையாக எதிர்கட்சி ஒரே ஒரு வருஷம் மட்டும் ஆட்சியில் இருக்கிறவங்க இல்லாமல் எதிர்கட்சி தலைவர் வந்து இந்த பொதுக்கணக்கு குழுக்கு வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. 1950ல டு அதே போல் 2018 ஏப்ரல் வரைக்கும் கிட்டத்தட்ட மொத்தமாக 1596 அறிக்கைகள் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. உறுப்பு 370 வந்து எதை பற்றி பர்டிகுலராக பேசுது அப்படின்னு பார்த்தோம்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரின் தன்னாட்சி, அதாவது அவங்களோட பிரிவினையை வந்து பேசுறது உறுப்பு 370. ஆகஸ்ட் 5, 2019 ஜம்மு காஷ்மீர் வந்து வழங்கப்பட்ட சிறப்பு தகுதியை வந்து இந்தியா வந்து ரத்து செஞ்சிருக்கோம். ஸோ அது வந்து இந்தியாவுக்குள்ள இருக்கும்போது அதுக்கு நாங்கள் வந்து இந்த ஸ்பெஷல் பண்ணுறோம், நீங்கள் எங்க கூட இருங்க அப்படின்னு சொல்லி நிறைய லீவியேஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு கொடுத்தது எல்லாத்தையுமே வாபஸ் வாங்கிடுது இந்தியா. எந்த ஆண்டுனா ஆகஸ்ட் 5, 2019. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா